Praise the Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
யோவான் மூணு ஆறு. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாய் இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாய் இருக்கும்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் நானும் இந்த பூமியில மாம்சத்துல பிறந்திருக்கிறோம் பாருங்க. ஆனா பைபிள் அழகா சொல்லுகிறது, ஆவியினாலேயே பிறக்கணும், அப்படின்னா தான் தேவனுடைய ராஜ்யம் நமக்கு உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்குது பாருங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, நீங்க உங்களை கவனிச்சு பாருங்க. விசேஷமா எவ்வளவு பெரிய வல்லமையான ஊழியக்காரங்களா இருந்தாலும் கூட நீங்க நினைச்சு பாருங்க, அவங்க ஒரு மாம்சத்துல பிறந்தவங்க தான். சில நேரத்துல அவங்களுக்குள்ளேயே மாம்ச பிரகாரமான யோசனைகள் தோன்றும், மாம்ச பிரகாரமான கிரியைகளும் வெளிப்படும். நம்ம நினைப்போம் அவங்க ஊழியக்காரங்க தானே அப்படின்னு நினைப்போம். இல்லை, அவங்களும் மாம்சத்துல பிறந்தவங்க தான். ஆனா ஒரு மனுஷனை ஆவியானவர் வழிநடத்தும் பொழுது உண்மையாகவே அவங்க ஆவியில பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் பாருங்க. ஒரு ஆவியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா யாராலையுமே முடியாது. ஒரு காற்று எங்கேருந்து புறப்படுதுன்னு சொல்ல முடியாது, எங்க போகுது எங்க வருதுன்னு சொல்ல முடியாது பாருங்க. இதே போலதான் ஆவிக்குரிய மனிதனும் இருப்பான்னு சொல்லி இங்க பைபிள் அழகா சொல்லப்பட்டிருக்குது. இதை இயேசுவே சொல்லியிருக்கிறா பாருங்க. ஏன்னா இயேசு சில நேரங்களை பார்த்தீங்கன்னா தேடி போய் மனுஷனை சுகமாக்குவா. சில நேரத்துல ஜனங்கள் இயேசுவை தேடி வருவாங்க. இயேசு எப்படிப்பட்டவர்னு புரிஞ்சுக்கிறவே முடியாது சீஷர்களால. சில நேரத்துல சீஷர்களுக்கே குழப்பம் உண்டாயிருக்கும். இதுதான் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை பாருங்க. மனுஷங்க சொல்லி இயேசு செய்யல, பிதாவானவர் என்ன சொன்னாரோ அதைத்தான் இயேசு தம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டு வந்தார். இதுதான் ஆவியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஒருவேளை நீங்களும் ஆவிக்குள்ள பிறந்தீங்க, அந்த அனுபவம் இருந்துன்னு சொன்னா நீங்க ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் உங்க வாழ்க்கையில நீங்க செய்வீங்க. மனுஷன் சொல்றதை கேட்க மாட்டீங்க, மனிதர்கள் சொல்றதை கேட்க மாட்டீங்க, கூட உள்ளவங்க சொல்றதை கேட்க மாட்டீங்க. ஆவியானவர் என்ன சொல்றாரோ அதன்படி கேட்கறது தான் ஆவியில பிறந்த ஒரு வாழ்க்கை பாருங்க. ஸோ நீங்க அந்த வாழ்க்கைக்குள்ள வாங்க, ஆவியானவராக நடத்தப்படுங்க. ஆமேன். God bless you.
Amen.